தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நடிகையை திருமணம் செய்து கொள்கின்றார். நடிமை நடிகையை திருமணம் செய்து கொள்கின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் விஷால், இவர் பிரபல தமிழ் திரைப்பட நடிகையை திருமணம் செய்து கொள்கிறார். நடிகர் விஷால் தமிழர் கிடையாது, அவர் ஒரு தெலுங்கர். இவருடைய தந்தை ஒரு திரைப்பட தயாரிப்பாளர். இவர் திரைப்பட இயக்குநராக ஒரு சில படங்களில் அறிமுகமானார். பின்பு கதாநாயகனாக நடித்து பிரபலமானார். தொடர்ந்து கதாநாயகனாகவே அடி நடிக்க ஆரம்பித்தார். இந்த சூழ்நிலையில் அவருடன் நடித்த நடிகைகளுடன் அநேகம் பேருடன் பழக்கம் ஏற்பட்டது. நடிகர் சரத்குமார் மகள் வரலட்சுமியை திருமணம் செய்து கொள்ளப் போவதாக செய்திகள் பரவின. இதனால் சரத்குமாருக்கும் விஷாலுக்கும் பிரச்சனை ஏற்பட்டது. நடிகை வரலட்சுமி ஒரு வயது மூப்பு அடைந்த ஒரு முதியவரை திருமணம் செய்து கொண்டு விட்டு செட்டிலாகி விட்டார். இந்த சூழ்நிலையில் விஷால் குடிக்கு அடிமையானார், மதுவுக்கு அடிமையானார், சிகரெட் பழக்கத்துக்கு அடிமையானார். இந்த சூழ்நிலையில் அவருடைய கண் பார்வை குறைய ஆரம்பித்தது. உடலில் நரம்பு தளர்ச்சி ஏற்பட்டது. சமீபத்தில் உடல் நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். கடந்த வாரம் விழுப்புரத்தில் நடைபெற்ற மிஸ் கூத்தா கூ கூவாகம் போட்டியில் கலந்து கொண்ட பொழுது இவர் மயக்கப்பட்டு விழுந்தார். இவரது உடல்நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக கூறப்பட்டது. இந்த சூழ்நிலையில் இவருக்கு திருமணம் அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. பிரபல தமிழ் திரைப்பட நடிகை சாய் தன்சிகாவை ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருமணம் செய்து கொள்வதாக அறிவித்துள்ளார். பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் விஷால் திருமண அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். அவர் தமிழ் திரைப்பட நடிகை சாய் தன்சிகாவை திருமணம் செய்து கொள்கிறார்.